இப்ப வந்து இப்ப நம்ம ஜெனரலா தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, சமூக நீதி, சமூக நீதின்ட்டு அந்த அப்படியே அந்த அந்த வார்த்தை காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கும் ஆக்சுவலி எங்க பார்த்தாலும். சமூக நீதி, சமூக நீதின்ட்டு. இந்த சமூக நீதி, சமூக நீதின்னு பேசுறவங்க எல்லாருமே ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சமூக நீதி எந்த அளவுக்கு நிலைநாட்டான்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது என்ன பண்ணுவாங்க, ஏதாவது இந்த சில சில மாற்றங்கள் மட்டும் அதை பெருசா சொல்லுவாங்க. சின்னதா செஞ்சுட்டு அதை பெருசா ஊதி பெருசு பெருசு பண்ணி சொல்லுவாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே சமூக நீதி நிலைநாட்டப்பட்டுச்சா தமிழ்நாட்டுல?
இல்ல, நிலைநாட்டப்படல. ஏன்னா இவங்க சமூக நீதின்னு சொல்லி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவங்க செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி இந்த திராவிட கட்சிகள் நடத்துவது வாக்கு அரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது, மக்களின் வாழ்க்கைக்கான அரசியல் கிடையாது.
கிடையாது.
அப்ப எந்த சமூக நீதின்னு சொல்லி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தார்களோ அவர்கள் இந்த சாதி என்கிற ஒன்றை வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க. இப்போ ஒரு தொகுதியில ஒரு சாதியை சேர்ந்த வாக்காளர்கள் அதிகம் இருக்கிறாங்கன்னா அவங்கள நிறுத்துறது,
ம். ம்.
அதன் மூலம் அந்த வாக்குகளை அறுவடை செய்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது, இதுதான் இவங்களுடைய சமூக அநீதி. இதுதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப மன்னார்குடி எடுத்துட்டீங்கன்னாங்க, காங்கிரஸ் கட்சியில சுவாமிநாத உடையார் அப்படின்னு ஒருத்தர் தான் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரு. அவங்க இந்த மன்னார்குடியில ஒரு 1000 பேர் கூட இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு இந்த கருணாநிதி ஐயா அவர்கள் தலையெடுத்த பிறகு மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரை நிறுத்துவாங்க, வேற யாரும் நிறுத்தவே மாட்டாங்க.
ம்.
இது மன்னார்குடி மட்டும் கிடையாது, இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அதுக்காக சொல்றேன்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க இந்த சாதிய கட்டமைப்பை வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்த தொடங்கினார்கள். அது என்ன செஞ்சதுன்னா இந்த சாதிய கட்டுக்கோப்பை மேலும் இறுக செய்து விட்டது. இப்ப மக்கள் வந்து அதை ஒரு பாதுகாப்பா நினைக்கிறாங்க, நம்ம சாதிக்காரர் அமைச்சரானா அவர் மூலம் நம்ம வேலை வாய்ப்பை வாங்கிக்கலாம்.
புரியுது.
ஆனா அதையும் இவங்க செய்யறது கிடையாது, லஞ்சம் வாங்கிட்டு தான் செய்யறாங்க.
ம். <laughs> உண்ம, உண்ம.
அதான் கொடுமை, அதான் கொடுமை.
ம்.
அப்ப இந்த சாதியை வந்து அவங்க சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு பயன்படுத்தல, வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்தி அதை மேலும் மேலும் அந்த சாதி பற்றி சாதி வெறியை மேலும் மேலும் கெட்டியாக்கிட்டாங்க, இறுக்கமாக்கிட்டாங்க. அதற்கு தீர்வாகத்தான் செந்தமிழன் சீமான் அவர்கள், மருத்துவர் ராமதாஸ் அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சமூக நீதி அப்படின்னா என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கான இட பங்கீடு, இட ஒதுக்கீடுன்னு சொல்லாத, ஒதுக்கீடு செய்வதற்கு நீ யாரு, நீ உட்கார்ந்து இருக்கிறத நான் கொடுத்த இடம் அப்படின்னு செந்தமிழன் சீமான் பேசுவாரு.
யாரு? <laughs> சரி.
அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணிக்கையின் அடிப்படையில் கொடுத்தோம்னா இந்த சாதிகளுக்கு இடையிலான அந்த பகை உணர்ச்சி அது குறைவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும்.
ம்.
இதுதான் உண்மையான சமூக நீதி.
ம்.
அத நாம் தமிழர் கட்சியிலேயே செந்தமிழன் சீமான் செயல்படுத்தி இருக்கிறாங்க.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் ஒவ்வொரு சாதிக்கும் எவ்வளவு விழுக்காடு இருக்கு, அந்த 234 தொகுதியை அந்த விழுக்காடு அடிப்படையில் பிரித்து அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
ஒரு தொகுதியில் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகத்தின் அடிப்படையில் கொடுக்கிறது கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சமூக நீதி அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அந்த தொகுதிகளை ஒதுக்குறாங்க. அது மட்டுமல்ல, இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் ஒரு 10,000 20,000 பேர் இருக்கிற அந்த சாதிகளை முற்றிலுமா புறக்கணிப்பு பண்ணிட்டாங்க. 10,000 ஓட்டு நம்மள என்ன பாதிக்க போகுது?
ம்.
அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு செந்தமிழன் சீமான் இந்த வேட்பாளராக அவர்களை எல்லாம் அறிவித்திருக்கிறாரு. அதனால உண்மையான சமூக நீதியை நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறது. ஆட்சிக்கு வந்தால் இதை மேலும் சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்.
சிறப்பு ஐயா, சிறப்பு. அருமை, அருமை.